Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்பொழுதே மறக்காம என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதன்படியே நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் முதல் தொண்ணூறு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல இன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எழுபது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை நவம்பர் ஆறு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிறு தகவலோடு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து கோல்டு ப்ரிடிக்ஷன் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராமில் ஒரு டிஎம் மெசேஜ் வந்திருக்கு. அதாவது குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும், அது எப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பயனுக்காகவும் உங்களுக்கும் கூட இதை தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக நான் சொல்கிறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் உங்களுடைய details, father, mother, Aadhaar card, father Aadhaar card, mother Aadhaar card number எல்லாமே நீங்கள் போட்டுட்டு சைல்டுடைய குழந்தையுடைய பேர் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் நீங்கள் வந்து மிஸ்டேக்ஸ் எல்லாமே எழுதி கொடுத்துட்டு அதை திரும்ப நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துடலாம். ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு உங்களுடைய ஏரியாவில் அந்த உங்க நீங்கள் அங்கே பிறந்த அந்த ஹாஸ்பிட்டலில் அது என்ன கார்பரேஷனுக்குள்ளே வருமோ அந்த கார்பரேஷனுக்கு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவங்க வந்து இந்த ஃபார்மை ஹாஸ்பிட்டல்லேருந்து கார்பரேஷனுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, அனுப்புவாங்க. நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபார்ம் அனுப்பிச்சிட்டிங்களா நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸ் போனீங்கன்னா அவங்க வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் போகும்போது உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், மேண்டேட்ரியாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க, ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போங்க. அதை அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. எல்லாமே நீங்கள் வெரிஃபை பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க வந்து அவங்களும் சரி பார்த்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு லேமினேஷன் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இது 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 இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோ தனியாக அதுக்காகவே நான் வந்து நான் போடுறேன். இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் எடுக்கிறனால நம்ம ஃபிசிக்கலாக நம்ம ஆஃபீஸர்ஸ்ட்ட போய் நம்ம சைன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய சைன் வந்து ஆல்ரெடி டிஜிட்டலாகவே வந்து அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம இதை ஆன்லைன்லேயே நம்ம வந்து வெரிஃபை பண்ணிங்கன்னா அந்த சிக்னேச்சர் போட வேண்டிய இடத்துல ஃபஸ்ட்டு கொஷின் மார்க்குன்னு இருக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கு டிக்காக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை நீங்கள் லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்லையும் இன்ஸ்டாகிராம் டிஎம்லையும் நீங்கள் தெரிவிக்கலாம். எனக்கு டைம் இருக்கும்போது அதை குறித்த இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணுறேன்.
And coming to the subject, இன்றைக்கு தங்கம் விலை ஒரு சிறு ட்ராப் கொடுத்திருக்கு. இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பன்னெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கும், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதினோராயிரத்தி நூற்றி எண்பதுக்கும், இரு பதினெட்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தைந்துக்கும், வெள்ளியின் விலை இரண்டு ரூபாய் குறைந்து நூற்றி அறுபத்தி மூணுக்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை நவம்பர் ஆறு தங்கம் விலையில் இப்போதைக்குள்ள ஸ்டேட்டஸ் படி பெரிய அளவில் மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு விலையிலேயே இருக்கலாம், இல்லை என்றால் இதிலிருந்து ஒரு plus or minus five to thirty இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி டெஃபினெட்லி மார்னிங் சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுது என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.